உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
கர்நாடகாவில் இயங்கும் தனியார் பள்ளிகளின் கல்வி கட்டணம் தொடர்பான விவரங்களை அறிவிப்பு பலகையில் வெளியிட வேண்டும் என்று அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் அரசு நிதியுதவி பெறாத தனியார் பள்ளிகள் மாணவர் சேர்க்கையை துவக்கியுள்ளன. இந்த பள்ளிகளில் கல்வி கட்டணம் முப்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டு இருப்பதாகவும் ஒரே தவணையில் கட்டணம் செலுத்தும்படி பெற்றோருக்கு நெருக்கடி கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அம்மாநில பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மாணவர்களை சேர்க்கும் போது கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட தொகையை வசூலிக்க வேண்டும் என்றும் கல்வி கட்டணம் உட்பட மற்ற கட்டணம் குறித்து அறிவிப்பு பலகையிலும் அந்தந்த பள்ளிகளின் இணையதளத்திலும் வெளியிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. மேலும் மாணவர்களின் சேர்க்கை விஷயத்தில் விதிகளை பின்பற்றுவது கட்டாயம் என்றும் விதிகளை மீறியதாக பள்ளிகள் மீது புகார் வந்தால் அந்தந்த பகுதியின் கல்வி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கர்நாடக அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதேபோல் தமிழகம் அரசும் உத்தரவிட்டால் புண்ணியமாக போகும் என்று பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.